அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைட்டி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சைஸில் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன மாடல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு ஓவரால் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத அப்படியே பார்த்துட்டே வந்துடலாம். இந்த ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சென்னை சில்க்ஸில் அந்த வீடியோ நான் ஷூட் பண்ணியிருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் மட்டும் தான் யூஸ் பண்ணாங்க. இப்போல்லாம் வந்து டே இருந்தாலும் நைட்டாக இருந்தாலும் இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு அப்படின்னு வேர் பண்ணுறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் இன்னும் மாடலாக என்ன ட்ரெண்டிங் மாடலில் கொண்டுட்டு வந்திருக்காங்க. எல்லாமே தெளிவாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கோட் மாடல் எல்லாம் நிறைய வித்தியாச வித்தியாசமான மாடல் இருக்கு. அப்புறம் ரெகுலராக நம்ம பயன்படுத்துகிற மாடலும் அவங்க வச்சுருக்காங்க. அப்படியே ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் அப்படியே காட்டிகிட்டே வரேன் நான். காட்டனு, சிந்தட்டிக் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாப்ஸ் அண்டு அதாவது டாப்பும் பேண்ட்டும் ஒரே கலர்லேயும் இருக்குது. நம்ம வந்து வேறு வேறு கலர், அதாவது டிஷர்ட் ஒரு கலர் எடுத்துனா பேண்ட் ஒரு கலராக மிக்ஸ் பண்ணியும் நம்ம போடுற மாதிரியும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செட்டாக பனியன் கிளாத்தில் இருக்குது இது மாதிரியும். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி காட்டன் மிக்சட்லேயும் இந்த மாதிரி பேண்ட்டும் ஷர்ட்டும் ஒரே மாடல். இது வந்து பைஜாமான்னு சொல்லுவாங்க. வேறு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ இதுலேருந்து பார்த்துட்டு வரலாம். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதோட சைஸும் ப்ரைஸும் இதில் இருக்குது. இது ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் போட்டிருக்காங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் இதில் இருக்குது. இதில் இது வந்து ஃப்ராக் மாடலில் இருக்குது பாருங்க, ரிப்பன் வச்ச மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸும் சைஸும் எல்லாமே கலந்த மாதிரி தான் இருக்குது. இதில் தனியாக செப்பரேட்டாக அந்த சைஸ் இருந்ததுன்னு இல்லை. இது ஃபுல்லாகவே இந்த ரிப்பன் மாடல் தான். இப்போ சில பேருக்கு ஃபிட்டாக போட பிடிக்கும், சில பேருக்கு வந்து கொஞ்சம் தளர்வாக போட பிடிக்கும். இப்போ தளர்வாக பிடிக்கிறவங்க அப்படியே போட்டுக்கலாம். ஃபிட்டாக போட்டுக்கணும் அப்படின்னா இது மாதிரி நம்ம ரிப்பனும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி கூட மாடலாக வச்சுருக்காங்க. இங்கே சென்னை சில்க்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் தகுந்த மாதிரியும் உங்களுக்கு ஆல்டர் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க சைஸ் தகுந்த ஸ்டிச்சிங் பண்ணி தர்றாங்க. ஏற்கனவே டிசைனர் ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு கூட வீடியோ காட்டினேன் இல்லையா, அதுலேயும் டிசைனர் ப்ளவுஸுக்கும் நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாடல் மாரி உள்ளது. பெட்ஷீட் மாரி இருக்கும் பார்க்கறதுக்கு. பட் இந்த இடத்துல ரோப் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல நம்ம டைப் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் இதில் நிறைய கலர்ஸ் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ மாடலோடு இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஜீன்ஸ் பேண்ட் இருக்குல்ல, அந்த மெட்டீரியல் கூட இருக்கு பாருங்க.
ரெகுலராக நம்ம ஃபிட்டாக போட்டோம்ல ஃபில்ஸ் வச்ச மாதிரி அந்த இது டைப் இருக்குது. இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. மெட்ரும் நல்லா சாஃப்டாக இருந்தது. இது இது வந்து ஓப்பன் டைப், ஃப்ரண்ட் ஓப்பன்னு இந்த மாதிரி டிசைன்ஸில் இருக்குது. இது ஃபுல்லாக வருது இந்த மாதிரி ஸ்டிச்சிங். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. அப்படி நீங்கள் பார்த்துட்டே வாங்க என்னென்ன கலர்ஸ், எந்த கலர்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி கலர், இல்லை மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது கலர். இப்போ எவ்வளோ கலர்ஸ் இருக்குது, எவ்வளோ மாடல், எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனியன் கிளாத் மாதிரி அந்த டைப்பில் இருக்குது. நல்லா ஷைனிங்காக நல்லா இருக்குது. இது பிங்க்கு, க்ரீன்னு நிறைய கலர்ஸ் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபிக்ஸடாக ஒரு ரேட்டு கிடையாது, எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா two seventy five, three fifty அந்த ரேட்டில் உள்ளதும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அதில் இருக்குது. இது வந்து காட்டன். இது இந்த இடத்துல டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் நல்லா இருந்தது. பின்னாடி பார்த்தீங்கன்னா டீல் கலர், எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த மாதிரி பாக்கெட் இருக்கு, செல்ஃபோன்லாம் வச்சுக்கிற மாதிரி. இது நல்லா கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருக்காங்க, சுடிதார் மாரி பார்க்கறதுக்கு. அதில் வேறு கலர்ஸ்லாம் இருக்குது. இது நம்ம நிஜமாக சூப்பராக இருந்தது. இந்த ஒயிட்டில் வந்து அந்த பிங்க் ஃப்ளோரல், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பைப்பிங் லைனு நெக்கு கிட்டெல்லாம் கொடுத்து நல்லா இருக்கு இந்த கலர் பார்க்குறதுக்கு. ஆனால் ஒயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறது மிகவும் கஷ்டம். அது நம்ம இந்தியா சாப்பாட்டு சமையலுக்கு இந்த மாரி லைட் ஷேடெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, நம்ம அப்ரான் போட்டுட்டு வேணால் பயன்படுத்தலாம் பிடிக்கும் அப்படின்னா.
இதில் சுடிதாரில் தான் இவ்வளோ கலர் இவ்வளோ மாடல் இருக்கும். இப்போ பாருங்கள் நைட்டிலே எவ்வளோ டிசைன்ஸ் இருக்கான்ட்டு. இந்த பிளாக்ல க்ரீன் வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. மெரூன் நல்லா இருக்கும் போடுறதுக்கு. ரெட்டு இருக்குது. இது வந்து ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே கலந்த மாதிரி வச்சுருக்காங்க. அது அது மாதிரி பிளெயினாக காட்டன்லேயும் இருக்கு உங்களுக்கு, மிக்சர்லேயும் இருக்குது. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் விட்ட கீழே பார்த்தீங்கன்னா பார்டர்கிட்ட இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வருது. நல்லா ஃபேஷனாக ட்ரெண்டியாக இருக்குது இந்த கலர். இதோட ப்ரைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் கோட் டைப் அந்த மாடலில் இருக்குது. இவ்வளோ நைட்டியும் பார்த்தோன்னு எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, அப்பா எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நிறைய மாடல் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது அதில். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டாப்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மேலே வந்து ஷர்ட்டு, கீழே வந்து பாட்டம் அந்த பேண்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாடல் இது. இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து காட்டன் மிக்சடில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த கலர்லாம் இருக்குது. சைஸஸும் வந்து நிறையா சைஸஸ் அவைலபிளாகவும் வச்சுருக்காங்க. எக்ஸல் வரைக்கும் இருந்தது நான் பார்த்த வரைக்கும். ஷர்ட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த பேண்ட்டும் வந்து ஃபோல்ட் பண்ணி அதிலே இருக்குது, அதாவது மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இந்த க்ரீன் நல்லாயிருக்கு, பர்பிளும் நல்லாயிருக்கு. கீழே நிறைய கலர்ஸ் இருக்கு. மீடியம், லார்ஜ், எக்ஸல் இந்த சைஸில் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த கலரு. நைட்டி போட்டு போர் அடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம், அதுக்காக காட்டிகிட்டு இருக்கேன். இது நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது கலர் பார்க்கறதுக்கு.
எல்லாத்தையும் காட்டிட்டேன் நான். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன் நான். இப்போ இந்த செக்ஷன் வந்தாச்சு. இது பக்கத்துலேயே தான் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ ட்ராக் பேண்ட் சொல்லுவோம் இல்லையா, அதுமாரி ஒரே மாதிரி வேணால் அதுவும் வச்சுருக்காங்க. அந்த செட்டாக அது டிசைன்ஸ் பேண்ட்லேயும் அந்த டிஷர்ட்லேயும் வரும். இல்லைன்னா தனித்தனியாக செப்ரேட்டாக டிஷர்ட் தனியாக பேண்ட்டு தனியாக நம்ம வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இது மாதிரி கீழே தனித்தனியாக செட்டாக செட்டாகவும் இருக்குது, தனித்தனியாகவும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணிட்டேன். ஜெயச்சந்திரால எடுத்த வீடியோ தான் இது. கான்ட்ராஸ்டான கலர், டைட்டில் வந்து rare collection combination of silk சாரீஸ்ன்னு கொடுத்துருப்பேன், பாருங்க. வித்தியாசமான கலர் காம்பினேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் ஒரே மாதிரி வீடியோ. இந்த வாட்டி நான் டெக்ஸ்டைல் போடுறேன், நான் அடுத்த வாட்டியும் டெக்ஸ்டைல் தான் தொடர்ந்து போடுவேன்னு கிடையாது. ஒரு வாட்டி நம்ம டெக்ஸ்டைல் போட்டாச்சுன்னா அடுத்த வாட்டி கிச்சனுக்கு தேவையான பொருள், அதுமாரி ரிவ்யூ வீடியோ, அப்புறம் kitchen organisations, Amazon online shopping haul அப்படிங்கிறது நிறைய கலந்த மாதிரி நம்ம சேனலில் போடுவேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.